எல்லோருக்கும் வணக்கம். நம்ம coimbatore kottaipalayam ஊருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உடனே குடியேற மாதிரி ஒரு அழகான 3BHK வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியால நிறைய குடியிருப்புக்கு மத்தியிலே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பட்ஜெட்ல மார்க்கெட் விலையில இருந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான பட்ஜெட்ல தான் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த 3BHK வீடை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் அந்த வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்றேன். வீடியோல ஸ்டே டியூன்டா இருங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் உங்களை அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ kottaipalayam பஸ் ஸ்டாப்ல இருந்து வந்தீங்கன்னா வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ங்க. கட் அவுட் எடுத்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா போதும். நல்ல ஒரு பிரீமியமான கம்யூனிட்டிலேயே 30 அடி அகலமான தார் ரோடுக்கு மேலேயே மொத்தம் 2.5 சென்ட் லேண்ட் ஏரியா, 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. West facing site, north facing door. வீட்டோட கிராண்டான அவுட்டர் எலிவேஷன் பாருங்களேன். நல்ல ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷன்ல light yellow and white colour காம்பினேஷன்ல நல்ல ஒரு பெஸ்டான கிராண்டான லுக் கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்டர் ஃபினிஷ் எல்லாமே பார்த்துட்டோம்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல எல்லாமே டெக்ஸ்டர் ஃபினிஷிங்கா இருக்கட்டும், இல்ல கான்கிரீட்ல லேயரிங் ஒர்க், பார்டர்ல எடுத்து தனித்தனியா பார்டரிங்ல எடுத்து குரூவ்ஸ் எல்லாம் எடுத்து நல்ல ஒரு கிராண்டான லுக் கொடுத்துருக்காங்க. அவுட் எலிவேஷன்ல இருந்து அடுத்து உள்ள போய் நல்லா இருக்குன்னு சொல்றேன். உள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ரேம்புங்க, 5 அடி பக்கம் ரேம்ப் கொடுத்து நல்ல வீடு ஹைட் ஏத்திருக்காங்க. ரைட் சைடுமே தாராளமான நல்ல ஒரு கார்டன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோடைய மெயின் கேட் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் விக்கெட் கேட் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டைப்ல ஹெவியான மெட்டீரியல் MS material தான் யூஸ் பண்ணிருக்காங்க. மெயின் கேட் ஓபன் பண்ணி உள்ள என்டர் ஆனோம்னா 10க்கு 17ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான போர்டிகோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சன்ஷேட் எல்லாமே தேவையான அளவுக்கு இறக்கியிருக்காங்க. போர்டிகோலுமே பாத்தீங்கன்னா பெயிண்ட் கலர் எல்லாமே நல்ல ஒரு மைல்டான கலர் கொடுத்துருக்காங்க. மேல சுத்தியுமே ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. லெஃப்ட் சைட்ல பார்த்தோம்னா நம்மளுக்கு போர் வந்துருது, சம்ப் வந்துருதுங்க. இந்த வீடுக்கு பாத்தீங்கன்னா அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. மேல இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துருது. அடுத்து வீட்டுக்குள்ள போய் நல்லா இருக்குன்னு சொல்றேன். வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு தாராளமான ஃபோயர் ஏரியா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் பார்த்தோம்னா நல்ல ஒரு 5 அடிக்கு பிரெஞ்ச் டைப்ல வந்துருதுங்க. டீக்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணி கொடுத்துருக்காங்க. லாக் அண்ட் ஹேண்டில்ஸ் எல்லாமே ஆன்டிக் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள என்டர் ஆனோம்னா 16க்கு 16ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான தாராளமான லிவிங் ரூம் கொடுத்துருக்காங்க. லிவிங் ரூம் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்குங்க. அவங்க யூஸ் பண்ணிக்க டைல்ஸா இருக்கட்டும், இல்ல பெயிண்ட் கலர் எல்லாம் அந்த அளவுக்கு அட்ராக்ஷனா தான் யூஸ் பண்ணிருக்காங்க. டிவி கேபினெட் தனியாவே நம்மளுக்கு செட்டோட கொடுத்துறாங்க. ஒரு 70 இன்ச் டிவி பார்க்க உங்களால மாட்டிக்க முடியும். எல்லாமே யூபிவிசில ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. டிவி கேபினெட் நடுவுலயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சில்வர் பீடிங்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காங்க. பின்னாடியே ஸ்பாட் லைட்டா இருக்கட்டும், ஸ்ட்ரிப் லைட்ஸ், அதே மாதிரி தான் வால் பேனலிங் ஒர்க் எல்லாமே பண்ணிருக்காங்க. மேலேயுமே சுத்தியுமே நம்மளுக்கு ஸ்ட்ரிப் லைட்ஸ் போட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு ஸ்பாட் லைட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா லிவிங் ரூம் ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே தாராளமா பண்ணி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடே ஒரு பெரிய ஓப்பன் விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி MS கிரில்லோட. லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே ஜஸ்ட் லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா குட்டி பூஜா ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. பூஜா ஷெல்ஃப்மே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ் யூபிவிசில தான் போட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. ஓப்பன் டைப்ல கொடுத்துருக்காங்க. வெளியே பெல் எல்லாம் வச்சு நல்லா லேசர் கட் டிசைன்ஸ் எல்லாமே பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட கிச்சன் போய் பார்க்கலாம் வாங்க. லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு உள்ள என்டர் ஆனோம்னா 10க்கு 11ன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான கிச்சன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லயே நம்மளுக்கு ரேக்கா இருக்கட்டும், கபோர்டு, லாஃப்ட் எல்லாமே இன்டீரியர்ல அவங்களே பக்காவா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் யூபிவிசி மெட்டீரியல் தாங்க யூஸ் பண்ணிருக்காங்க. டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்ல போட்டு கம்ப்ளீட் பண்ணி டேபிள் டாப்ல இருந்து மேல ஒரு 7 அடிக்கு பாத்தீங்கன்னா சுத்தி எல் ஷேப்புக்கு 2க்கு 4ன்ற சைஸ்ல கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சிங்க் கிட்டே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல தண்ணி பைப் கனெக்ஷனுமே கொடுத்துறாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு கிச்சன்ல இண்டக்ஷன் பாயிண்டா இருக்கட்டும், ஃப்ரிட்ஜ் பாயிண்ட்டுக்கு எல்லாமே தேவையான அளவு ப்ரொவிஷன் கொடுத்துறாங்க. அடுத்து இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம்ங்க. நல்ல ரெடிமேட் வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள என்டர் ஆனோம்னா 11க்கு 17ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் அப்படியே ரைட் சைடு பார்த்தோம்னா ஃபுல்லாவே ஒரு 17 அடி பாத்தீங்கன்னா லாஃப்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே தாராளமான விண்டோ ஸ்பேஸ் கொடுத்துறாங்க. முன்னாடி எம்எஸ் கிரில்லோட. மாஸ்டர் பெட்ரூம்ல கீழே பார்த்தோம்னா 2க்கு 4ன்ற சைஸ்ல ஃப்ளோர் டைல்ஸ்ங்க. வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான master bedroom. Master bedroom with attach rest ரூமோட வந்துருது. ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டா இருக்குங்க. வீடு ரெடி டு மூவ் ஸ்டேட்ல இருக்கு. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட்ல போட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. கீழ ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. கீழ இருந்து மேல ஒரு 7 அடிக்கு சுத்தியுமே நம்மளுக்கு கிளாசி ஃபினிஷ்ல டைல்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்து இந்த வீட்ல இன்னொரு ஜூனியர் பெட்ரூம் இருக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்ல. அதை போய் பார்க்கலாம் வாங்க. உள்ள என்டர் ஆனோம்னா 10க்கு 11ன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான ஜூனியர் பெட்ரூம் ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க. ரைட் சைடு பார்த்தோம்னா ஃபுல்லாவே ஒரு 11 அடிக்கு க்ளோஸ்டு லாஃப்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க. இந்த சைடு நல்ல ஒரு ஓப்பன் விண்டோ ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க. இங்க ஒரு குயின் சைஸ் காட் உங்களால போட்டுக்க முடியுங்க. இந்த வீட்டுக்கு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு 2க்கு 4ன்ற சைஸ்ல நல்ல ஒரு வெர்டிஃபைட்ல கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. ஜூனியர் பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. இந்த ரெஸ்ட் ரூம் இந்தியன் டைப்ல கொடுத்திருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்ல வெஸ்டர்ன்ல கொடுத்திருந்தாங்க. இது இந்தியன் டைப்ல கொடுத்திருக்காங்க. கீழ ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே கிளாஸ் ஃபினிஷ்ல தான் போட்டிருக்காங்க. எல்லா ப்ரொவிஷனா இருக்கட்டும், ஷவர் ப்ரொவிஷன், கீசர் ப்ரொவிஷன் எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த வீட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்றோம். ஸ்டேர் கேஸ் ஏறி அப்படியே மேல வந்தோம்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நல்ல ஒரு ஓப்பன் டெராஸ் ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு தாராளமான டெராஸ் ஸ்பேஸ்ங்க. இங்கிருந்து பார்த்தாலுமே உங்களுக்கு சுத்திலுமே தெரியும், நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா தான். சுத்தியுமே அவ்வளோ வீடு குடியிருக்காங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஓப்பன் டெராஸ்க்கு நல்ல ஒரு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்திருக்காங்க. ஸ்டீல் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துருதுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்கன்னா 11க்கு 17ன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்திருக்காங்க. மேல லாஃப்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிருக்காங்க. பெயிண்டிங் கலர் எல்லாமே நல்ல ஒரு லைட்டான மைல்டான கலர் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. தேவையான அளவுக்கு ரெண்டு சைடுமே விண்டோ ஃபேஸ் கொடுத்துறாங்க. அடுத்து இந்த மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்கன்னா வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு ரிச்சான லுக்ல கொடுத்திருக்காங்க. யூஸ் பண்ணிக்க டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உட்டன் டைப்ல தான் யூஸ் பண்ணிருக்காங்க. கீழ எல்லாமே ஆன்டி ஸ்கிட் போட்டிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு பக்காவா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. எல்லாம் பிராண்டடான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த வீடு நீங்க பாத்தீங்கன்னா ரெசிடென்ஷியலா யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டு நீங்க ரெண்டல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெசிடென்ஷியல் கம் ரெண்டு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்படிதான் இந்த 3bhk வீடை ஃபர்ஸ்ட் கிளாஸா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இந்த வீடு நல்ல ஒரு பிரைமான லொகேஷன்ல தாங்க லொகேட் ஆயிருக்கு. நீங்க சத்தி ரோட்ல இருந்து வந்துக்கலாம், இல்ல சரவணம்பட்டி கீரநத்தம்ல இருந்து வந்துக்கலாம். இந்த வீட்டோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஓனர் 69.5 லட்சம் சொல்றாரு. இது வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள். மார்க்கெட் விலையில இருந்து நல்ல ஒரு பெஸ்டான பட்ஜெட்ல தான் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க லேட் பண்ணாம டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் எடுத்து தெரிஞ்சுக்கோங்க. சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.